ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிறங்கள் பிடிக்கும் என்றாலும் இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான குணம் கொண்டவை. விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் சிலையை வாங்கும் போது சில குறிப்பிட்ட நிறங்களில் இருக்கும் விநாயகர் சிலையை தேர்வு செய்து வாங்கி வழிபடுவதால் நம்முடைய விருப்பங்கள் விரைவில் நிறைவேறும் என்று சொல்லப்படுகின்றது. விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த நிறத்தில் இருக்கும் விநாயகர் சிலை வீட்டிற்கு வந்து வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய பிரச்சனை அல்லது தேவையை தீர்க்கும் நிறத்திலான விநாயகர் சிலை வாங்கி வைத்து வழிபடுவது சிறப்பானதாகும். விநாயகப் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி விழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று. விநாயகர் சதுர்த்தி விநாயகரை வீட்டிற்கு அழைத்து வழிபட வேண்டும் என்பதற்காக வீட்டிற்கு விதவிதமான விநாயகர் சிலைகள் வாங்கி வைத்து பக்தர்கள் வழிபடுவார்கள். இப்படி வீட்டிற்கே அழைத்து வழிபடுவதால் விநாயகரின் அருளால் செல்வ வளமும் வெற்றிகளும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஒவ்வொரு நிறத்தில் இருக்கும் விநாயகரின் உருவமும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாகும். எந்தெந்த நிறத்தில் இருக்கும் விநாயகர் சிலையை வாங்கி வைத்து வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சிவப்பு நிறத்தில் இருக்கும் விநாயகர் சிலையை தேர்வு செய்து வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக இது நல்ல அதிர்வலையையும் ஆற்றலையும் அருளையும் தரக்கூடியதாகும். இது விநாயகருக்கு விருப்பமான நிறமாகும். தலைமை பண்பு ஆற்றலை வளர்த்து கொள்ள நினைப்பவர்கள், தலைமை பதவிக்கு உயர வேண்டும் என விரும்புபவர்கள், வேலை மற்றும் தொழில் வளர்ச்சி பெற வேண்டும் என நினைப்பவர்கள் சிவப்பு நிற விநாயகரை வாங்கி வழிபடுவது சிறப்பு. ஆரஞ்சு அல்லது மஞ்சள் நிற விநாயகர் சிலைகள் ஞானம், ஆன்மீக வளர்ச்சி, தெளிவு ஆகியவற்றை தருவதாகும். ஆன்மீக பயணத்தில் உயர்வான நிலை அடைய வேண்டும் என்பவர்கள், ஞானம் அல்லது அறிவு ஆற்றலை மேம்படுத்த நினைப்பவர்கள், ஞானத்தை பெற வேண்டும் என்பவர்கள் மஞ்சள் நிற விநாயகர் சிலையை வாங்கி வைத்து விநாயகர் சதுர்த்தி வழிபடுவது சிறப்பு. வெள்ளை நிறம் என்பது அமைதி, தூய்மை மற்றும் சாந்தம் ஆகியவற்றை குறிப்பதாகும். இது விக்னஹர்த்த என்ற விநாயகரின் பண்பை குறிப்பதாக கருதப்படுகிறது. விக்னஹர்த்த என்றால் தடைகள் நீக்குபவர் என்று பொருள். வாழ்க்கையில் பல விதமான துன்பங்கள், சவால்கள் எதிர்நோக்கி கொண்டிருப்பவர்கள் கடினமாக உழைத்து கூட பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வர முடியவில்லை என்பவர்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லை என்பவர்கள் வெள்ளை நிற விநாயகர் சிலையை விநாயகர் சதுர்த்தி அன்று வாங்கி வைத்து வழிபடலாம். பச்சை நிற விநாயகர் சிலை என்பது ஒற்றுமை, நிறைவு, வளர்ச்சி ஆகியவற்றை குறிப்பதாகும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், வேலையில் உயர்வான நிலை அடைய வேண்டும், பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை பெற வேண்டும் என்பவர்கள் பச்சை நிற விநாயகர் சிலை வாங்கி வைத்து வழிபடலாம். இளம் சிறப்பு நிற விநாயகர் சிலை என்பது இரக்கம், பாசம், அன்பு ஆகியவற்றை குறிப்பதாகும். வாழ்க்கையில் உண்மையான அன்பு உறவுகளை பெற வேண்டும், மனதிற்கு விருப்பமானவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், கருத்து வேறுபாட்டால் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்பவர்கள் இளம் சிறப்பு நிற விநாயகர் சிலை வாங்கி வைத்து வழிபடலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.